இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமானுக்கு உள்ள கொஞ்சமே நல்லது. சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினாறு. அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. அதிக செல்வமும் அதனோடு கலக்கமும் இருப்பதை விட சிறிதளவு செல்வமும் அதனோடு கடவுளுக்கு பயந்து நடப்பதே சிறந்தது. இன்று அநேகர் பிறரை ஏமாற்றி எப்படியாவது அதிக பொருள் சம்பாதிப்பதையே விரும்புகின்றனர். தங்கள் குடும்பம் உறவுகளை விட பணம், பெயர், புகழ், தங்களது சுய பெருமைக்காக சுய லாபத்துக்காக ஓடுகிறதை நாம் காண்கின்றோம். நீதிமானோ நல்ல வழியில் பொருள் சம்பாதிப்பதையே விரும்புகின்றான். போதுமென்ற மனதோடு கூட இருப்பான். நியாயமானபடி செயல்படுவான். இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்களாகிய நாமும் இவ்வாறு செயல்பட வேண்டும். அதிக லாபத்தை பெற கடுமையாக உழைப்போம். அதே சமயத்தில் உறவுகளுக்கும் அவர்களின் உணர்வுகளுக்கும் நாம் இடம் கொடுப்போம். நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கின்றான். கொஞ்சத்திலும் அவன் உண்மையாகவே இருக்க முயற்சி செய்கின்றான். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, இப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லதாய் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.